அனிமா பெரிய ஒரு பொருளை தோற்றத்தில் சிறியதாக காட்டுவது ஆக்குவது பிரிங்கி முனிவர் முத்தேவர்களை மட்டும் வலம் வருவதற்காக சிறு வண்டாக உருமாறினார் என்ற செய்தி அனிமா என்ற சித்தை குறிக்கும் மஹிமா சிறிய பொருளை பெரிய பொருளாக்குவது வாமன அவதாரத்தில் திருமால் இரண்டடியால் மூ உலகை அளந்ததும் கிருஷ்ணன் அர்ஜுனனுக்கு உயர்ந்த வடிவம் காட்டி உலகமே தன்னுள் அடக்கம் என்று காட்டியதும் மஹிமா என்னும் சித்தாகும் லஹிமா கனமான லேசான பொருளாக ஆக்குவது திருநாவுக்கரசரை சமயப் பகை காரணமாக கல்லில் கட்டி கடலில் போட்டபோது கல் மிதவையாகி கடலில் மிதந்தது லஹிமா ஆகும் கரிமா லேசான பொருளை மிகவும் கனமான பொருளாக ஆக்குவது அமர்நீதி நாயனாரிடம் கோணம் பெறுவதற்காக இறைவன் வந்தபோது ஒரு கோணத்தின் எடைக்கு தன்னிடமுள்ள எல்லா பொருட்களை வைத்தும் தராசு தட்டு சரியாகாமல் கடைசியாக தானும் தன் மனைவியும் ஏறி அமர்ந்து சரி செய்த சித்தி கரிமா பிராத்தி எவ்விடத்திலும் தடையின்றி சஞ்சாரம் செய்வது திருவிளையாடற் புராணத்தில் எல்லாம் வல்ல சித்தரான படலம் என்னும் பகுதியில் சிவன் ஒரே சமயத்தில் நான்கு திசைகளிலும் காட்சியளித்ததாக வரும் சித்தி பிராத்தி பிரகாமியம் வேண்டிய உடலை எடுத்து நினைத்தவரிடத்தில் அப்போதே தோன்றுதல் அவ்வையார் இளவயதிலேயே முதுமை வடிவத்தை பெற்றதும் காரைக்கால் அம்மையார் தன்னுடைய அழகான பெண் வடிவத்தை மாற்றி பேய் வடிவம் பெற்றதும் பிரகாமியம் என்னும் சித்தாகும் ஈசத்துவம் ஐந்து தொழில்களை நடத்துதல் திருஞான சம்பந்தர் பூம்பாவைக்கு உயிர் கொடுத்து எழுப்பியமை ஈசத்துவம் எனும் சித்தாகும் வசித்துவம் ஏழு வகை தோற்றமாகிய தேவ மானிட நரக மிருக பரப்பன ஊர்வன மரம் முதலியவற்றை தம் வசப்படுத்துதல் திருநாவுக்கரசர் தம்மை கொள்வதற்காக வந்த யானையை நிறுத்தியதும் ராமர் ஆலமரத்திலிருந்து ஒளி செய்து கொண்டிருந்த பறவைகளின் ஓசையை நிறுத்தியதும் வசித்துவம் எனும் சித்தாகும்